ஹாய் காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன் அண்ட் வீடியோஸ்க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் பேசின மாதிரி ஐபிஎல் கண்டென்ட் தான் next two and half months ஓட போகுது. ஸோ நம்ம சேனலில் ஐபிஎல் ரிலேட்டடாக மேட்ச் ப்ரிவ்யூ பேசுவோம். அதே மாதிரி மேட்ச் முடிஞ்ச கையோட ரிவ்யூவும் போடுவோம் ஷார்ட்ஸாக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. எல்லா மேட்ச் ப்ரிவ்யூவும் பாருங்கள். உங்களுக்காக தான் குவிஸும் வச்சிருந்தேன். பட் நிறைய பேர் குவிஸ் சொல்கிறதுனால இப்போ நான் குவிஸ் எடுத்துட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் பார்ப்போம். வீடியோவில் என்னோட predictions, team playing eleven, strategies, யார் ஜெயிப்பா, மேட்சப்ஸ், காம்பினேஷன் எல்லாமே நம்ம பேசுவோம். அதே மாதிரி ஐபிஎல் பரபரப்பாக போகுது. ஏன்னா ஆர்சிபி, டிசி, பிபிகேஎஸ் இந்த ஹோலி ட்ரினிட்டி தான் டாப் த்ரீல இருக்காங்க. யாருமே எதிர்பார்க்கல ஒரு செம்ம ஸ்டார்ட். பட் இது ஏர்லி டேஸ், என்னென்ன நடக்கலாம். பட் ஏர்லி டேஸில் என்னென்னோ அதிசயம் நடக்குது. கப்படிச்ச சிஎஸ்கே, எம்ஐ, ஆர்ஆர், எஸ்ஆர்ஹெச்லாம் ரொம்ப கீழே இருக்காங்க. கேகேஆர் எஸ்ஆர்ஹெச்சை பொட்டலம் பண்ணிட்டு இப்போ தான் மேலே வந்திருக்காங்க. So this I P L makes sure that any team can beat any team on given day அப்படின்றது கிளியராக தெரியுது. எந்த டீம் யார் வேணால் தோக்கடிக்கலாம். இவன் தான் வெயிட்டு, அவன் தான் வெயிட்டு நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு வித்தியாசமான ஐபிஎல்லாக இருக்க போது அது மட்டும் ஷோர். பத்து டீமுமே லாஸ்ட்டு வீக் முன்னாடி வரைக்கும் குவாலிஃபை ஆக வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். பட் ஆனால் ஈக்குவலாக போனால் சூப்பர் தாங்க. ரொம்ப ஒன் சைடாக போகாமல் ஈக்குவலாக போனால் சூப்பர். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இல்லை, ஒரு செவன் சிக்ஸ் மேட்ச்ஸாக டூ ஹண்ட்ரட் குள்ளே தான் வருது. ஸோ அது பார்க்க நல்லா இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Chennai Super Kings versus Delhi Capitals மேட்சோட ப்ரிவ்யூ பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எஸ், சேப்பாக்கில் நடக்குது இந்த மேட்ச். அதுவும் ஒரு ஆஃப்டர்நூன் மேட்ச். ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேட்ச். டெல்லி ஆல்ரெடி எஸ்ஆர்ஹெச்சோட ஆஃப்டர்நூன் மேட்ச் ஆடி இருக்காங்க. சிஎஸ்கேக்கு இந்த சீசனோட first afternoon match and only afternoon match in home சேப்பாக்கில் ஆடுறாங்க. ஸோ அது ஒரு கீ ஃபேக்டர். லாஸ்ட் டைம் ஆர்ஆரோட ஹோமில் ஆடணும், ஜெயிச்சோம். இந்த தடவை டெல்லி கூட ஆடுறோம். Saturday afternoon three thirty match இது சூப்பராக போகுது. ஏன்னா Delhi Capitals two on two ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. வேறு சிஎஸ்கே ரெண்டு மேட்ச் தோத்துட்டு வருவாங்க. செம்ம மேட்ச் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபேக்ட் ஆஃப் நம்ம எதை பற்றி பார்க்க போகணும்னு பார்த்தீங்கன்னா Chennai Super Kings Delhi Capitals நடந்த லாஸ்ட் ஃபைவ் சேப்பாக் அவுட்டிங்ஸில் எல்லாமே சிஎஸ்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. டெல்லியால் ஒரு தடவை கூட ஜெயிக்க முடியவில்லை. அதுதான் ஃபேக்ட். டிசி அதாவது டெல்லி டீம் பார்த்தீங்கன்னா சென்னையில் சேப்பாக்க தோக்கடிக்க ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களோட only win came in two thousand twelve நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க அவ்வளோவா ஜெயிச்சதே கிடையாது. ரொம்ப தோல்வி தான் ஃபேஸ் பண்ணி வராங்க. அண்ட் ஆல்சோ டெல்லி டீம் சேப்பாக்கில் தான் ஒரு ஹையஸ்ட் லாஸ் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க மற்ற டீம்ஸ் கம்பேர் பண்ணால். ஸோ இதுலேருந்தே கிளியராக தெரியுது டெல்லி கேபிட்டல்ஸ் டீமுக்கு இந்த கிரவுண்டில் வந்து ரெக்கார்டு இல்லை. பட் இப்போ இருக்கிற கரண்ட் டீமால் அதை முறியடிக்க முடியும்னா இந்த கரண்ட் டீமால் பண்ண முடியும். பட் ஃபேக்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா D C have a poor record at Chepauk, note பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க ஸ்டேடியம் அனாலிசிஸ்குள்ளே போவோம். ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சேப்பாக்கம் நடக்குது ஆஃப்டர்நூன் மேட்ச். ஆஃப்டர்நூன் மேட்ச்னாலே கொஞ்சம் பால் நின்று வரும் கண்டிப்பாக. பேட்ஸ்மேனுக்கு செகண்ட் இன்னிங்ஸில் கண்டிப்பாக நல்லா அசிஸ்ட் ஆகும். ஸோ சேசிங் எடுக்கிற டீமுக்கு ஹை சான்ஸ் ஆஃப் வின்னிங் இருக்குது. பட் ஃபஸ்ட் பேட்டிங் டீம் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஆஃப்டர்நூன் மேட்ச்சில் பெஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா around one seventy above, one seventy to one நைன்ட்டிக்குள்ளே afternoon மேட்ச்சில் நீங்கள் ஸ்கோர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸில் டியூ வந்தாலும் அட்லீஸ்ட் நீங்கள் ஓரளவு தாக்கு பிடிக்கலாம். இல்லைனா ரொம்ப ஈஸியாக ஆகிடும் பேட்டிங் ஆடுறதுக்கு. And as usual spinners hold the key. எந்த டீம் நல்லா ஸ்பின்னர்ஸ் யூஸ் பண்ணி எவ்வளோ எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க. டெத் ஓவர்ஸில் ஃபாஸ்ட் bowling எந்த டீம் நல்லா பண்ணாங்களோ அவங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே ஹோம் அட்வான்டேஜை யூஸ் பண்ணி மேக்ஸிமைஸ் பண்ணலாம். டெல்லி கண்டிப்பாக அவங்களும் பிளானோட தான் வருவாங்க. ஸோ பெஸ்ட்டு திங் இங்கே சேசிங் எடுக்கணும், ஸ்பின்னர்ஸ் நல்லா பண்ணணும். அதாங்க சேப்பாக்கில். சரி வாங்க ஹோம் டீம் சிஎஸ்கே கிட்டேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். சென்னைக்கு இந்த சீசன் முன்னாடி நிறைய பேர் வந்து போகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து தட்டு தடு மாதிரி போவாங்கன்னு சொன்னாங்க. நானே வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா கஷ்டப்படுவாங்க, போக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். பட் இப்போ சொன்னதெல்லாம் ஆல்மோஸ்ட் ரியலாகிற மாதிரி தாங்க இவங்க ஆடுறாங்க. ஏன்னா நீங்கள் இந்த டீமை பார்த்தீங்கன்னா ஒரு டெப்த் இருக்குது பவுலிங்லையும் பேட்டிங்லையும். ஆனால் பவர் பவர்ஃபுல் பேட்டிங் இருக்கா தெரியாது. பவர்ஃபுல் பவுலிங் இருக்குது, பட் அதை வச்சு யூட்டிலைஸ் பண்ண முடியலை.
ஸ்பின்னர்ஸுமே கொஞ்சம் எஃபெக்டிவாக இல்லை, நூறு தவிர, எக்ஸ்பெக்ட் நூறு தவிர. அதே மாதிரி பத்திரானா இப்போ தான் ஃபார்முக்கு வந்திருக்காரு. பேட்டிங்கில் நிறைய குறை இருக்குது. இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி சிஎஸ்கே ஜெயிப்பாங்களா? காலம் தான் பதில் சொல்லும். சரி வாங்க ஃபஸ்ட்டு ஸ்குவாடு பார்ப்போம். ருத்துராஜ் கெய்க்வாட், ராகுல் திரிபாதி, தமிழ்நாடு சேர்ந்த யங்ஸ்டர் ஆண்ட்ரே சித்தார்த், ஷேக் ரஷீத் இவங்களாம் ஆட வைக்கலாம். எம்எஸ் தோனி, டெவான் கான்வே, வன்ஷ் பேடி நல்ல டெல்லி பிரீமியர் லீக் நல்லா ஆடினான்னு கேள்விப்பட்டேன். பட் சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. ஜடேஜா, சிவம் துபே, அஸ்வின், ரச்சின் ரவீந்திரா, அன்ஷுல் கம்போஜ் இவரையும் ஆட வைக்கலாம். சாம் கரன், ஊடா, ஓவர்டன், விஜய் சங்கர், ஸ்ரேயாஸ் கோபால், ராமகிருஷ்ணா கோஷ் நல்ல ஆல்ரவுண்டர் மகாராஷ்டிராலேருந்து, நகர்கோட்டி, முகேஷ் சௌத்ரி, குர்ஜப்னீத் சிங், Nathan Ellis, Khaleel Ahmed, Noor Ahmad, Pathirana. So overall அந்த டீமில் ஸ்குவாடு பேலன்ஸ் இருக்குது, டெப்த் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆன் பேப்பர் ஏன் சிஎஸ்கே பவர்ஃபுல்லாக தெரிய மாட்டுறாங்க? ஏகப்பட்ட கொஷின் மார்க்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கேள்விக்குறி இருக்குது, பிளேயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, ஆனால் ஆல்சோ டீம் ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் காம்பினேஷனுமே சரியில்லை. இதெல்லாம் தான் சிஎஸ்கே பேக் ஃபயர் ஆகுது இந்த சீசன். ஏன்னா மொதல் மேட்ச் ஜெயிச்சுட்டு ரெண்டு மேட்ச் தோத்துட்டு வராங்க சிஎஸ்கே. சரி ஓகே, வீடியோக்குள்ளே போவோம். ஸோ எங்களோட பெஸ்ட் பிளேயிங் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சேப்பாக்கில் ருத்துராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங், ராகுல் திரிபாதி ஒன் டவுன், number four Vijay Shankar, number five Jadeja, number six Overton, number seven Thala, number eight வந்து R Ashwin, number nine Khaleel, number ten Noor Ahmad, number eleven Pathirana. Impact பிளேயராக சிவம் துபே வருவார். ஆனால் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன், டெவான் கான்வேயும் அன்சுல் கம்போஜும் எப்படியா இந்த டீமில் ஃபிட்டின் பண்ணோம் பண்ணால் எனக்கு இந்த டீம் கொஞ்சம் டெவலப் ஆகும்னு தோணுது. ஆனால் யாருக்கு பதிலாக எடுத்துன்னு வருவாங்கன்றதுலாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா எல்லாமே நல்ல பிளேயர்ஸாக இருக்காங்க, மிடில் ஆர்டர்லையும் ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஆள் வேணும். ஸோ எப்படியாவது கான்வே, அன்சுல் கம்போஜ் வரணும், இல்லைனா இந்த பிளேயிங் வச்சு தான் போவாங்க. வாங்க ஆப்போனன்ஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் செம்ம ஃபார்மில் வராங்க. இந்த வருஷம் சூப்பர் டீம் எடுத்திருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஈவன் நானுமே ஆப்ஷன் சொன்னேன் இந்த டீம் குவாலிஃபை ஆக நிறைய வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி சூப்பராக ஆடுறாங்க டெல்லி. ஃபர்ஸ்ட்டு ஏன்னா ரெண்டு மேட்ச்சுமே சேசிங்கில் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு காம்ப்ரிஹென்சிவ் வின் வராது ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில். பட் எஸ்ஆர்ஹெச்சை பொட்டலாம் பண்ணிட்டு வராங்க. அவங்களோட பெஸ்ட்டு பிளேயிங் லெவன் கண்டுபிடிச்சிட்டாங்க, காம்பினேஷன் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஈவன் நட்ராஜன் வரல, நட்ராஜன் வந்தால் இன்னும் இந்த டீம் டெட்லியாக இருக்கும். பட் பேட்டிங் செம்மையாக இருக்குது, பவுலிங்கும் சூப்பராக இருக்குது. So Delhi have all guns to beat Chennai. So அவங்களோட ஸ்குவாடு பற்றி படிச்சிருவோம் வாங்க. பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ், ஃப்ரேசர் மெக்கர்க், அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக் கிடையாது, வித்ரால், அசுதோஷ் சர்மா, டூப்ளசி, சமீர் ரிஸ்வி, கருண் நாயர், அபிஷேக் புரோல், டோனோவன் ஃபெரேரா, திரிபுரானா விஜய், மன்வந்த் குமார், அஜய் மண்டல், மாதவ் திவாரி எல்லாம் யங்ஸ்டர்ஸ், அக்ஷர் பட்டேல் கேப்டன், அப்புறம் குல்தீப் யாதவ், மிச்சல் ஸ்டார்க், நட்ராஜன், முகேஷ் குமார், மோஹித் சர்மா, சமீரா, விப்ராஜ் நிகம், செம்ம யங் சென்சேஷன், செம்ம ஃபேண்டு, தர்ஷன் நால்கண்டே. ஸோ ஓவரால் இந்த டீமில் பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஸ்ட்ரென்த்தும் நிறையவே இருக்குது, ஃபாஸ்ட் பவுலிங் டெப்த்தும் நிறைய இருக்குது, யங்ஸ்டர்ஸ் நிறைஞ்ச ஒரு ஸ்குவாடு, எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. ஸோ இந்த டெல்லி டீம் இந்த வருஷம் பார்க்க சூப்பராக தெரியுறாங்க. They have all goods to qualify and also எல்லா டீமும் தோக்கடிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்தும் இருக்குது இந்த டெல்லிக்கு. ஸோ டீம் பார்க்க சூப்பராக இருக்குது. பட் ஆன் பேப்பர் இப்போ நல்லா தான் ஆடுறாங்க. இதை அப்படியே மெயின்டைன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த சீசன் பிளே ஆஃப் போவாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். ஸோ வாங்க இவங்களோட பெஸ்ட்டு பிளேயிங் லெவன் சேப்பாக்கில் எப்படி இருக்குன்றது பார்ப்போம். ஏன்னா இவனுக்கு தெரிஞ்சு இவங்க அதே பிளேயிங் லெவனோட தான் போவாங்க. Fraser McGurk, Faf du Plessis opening, எல்ஐ சாமி வேறு கலரில் சிஎஸ்கேவோட போங்க, அபிஷேக் போரல், அப்புறம் கேஎல் ராகுல் மிடில் ஆர்டரில் தான் ஆட போகிறாரு, அக்ரெசிவாக தான் ஆட போகிறாரு, wicket keeper, number five Stubbs, number six Axar Patel, அப்புறம் seven Starc, eight Kuldeep Yadav, nine Vipraj Nigam, ten பார்த்தீங்கன்னா முகேஷ் குமார், லெவன் மோஹித் சர்மா, இம்பாக்ட் பிளேயராக உங்களுக்கே தெரியும் அசுதோஷ் சர்மா தான் வரப்போறாரு. ரிஸ்வி, கருணா எல்லாம் மோஸ்ட்லி ஆட வைக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு கன் பிளேயிங் லெவன் இது டெல்லிக்கு. இது இன்னொன்று நட்ராஜன் ஃபிட் இல்லை. ஒன்ஸ் நட்ராஜன் ஃபிட் ஆகிட்டானா இந்த டீமை தோக்கடிக்கிறதே ரொம்ப கஷ்டம்னா டெத்தும் ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ பார்க்க செம்ம டீமாக தெரியுது. சரி வாங்க இப்போ மேட்சப்ஸ் கம்பேரிசனுக்குள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு டீமோட பேட்டிங்ஸ் கம்பேர் பண்ணுவோம். Power play, middle overs, death எல்லாமே கம்பேர் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, அதுக்கப்புறம் ருத்ராஜ் ஓப்பனிங் ஆடணும் நான் சஜஸ்ட் பண்ணேன். ஆனால் இவங்க திருப்பாத்தி தான் ஆடுறாங்க. இப்போயே சொல்லிடுறேன், ரச்சின் ரவீந்திரா செம்ம ஃபார்மில் இல்லைனாலும் கொஞ்சம் அடிச்சு ஆடுவார். பட் ருத்ராஜுக்கு ஓப்பனிங் ஏற்ற இடம். ஏன் அவர் ஒன் டவுனே வராருன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ராகுல் திரிபாதியை ஒன் டவுன் போட்டு ரச்சின் ரவீந்திராவும் ருத்ராஜும் ஓப்பன் பண்ணலாம். சக்ஸஸ்ஃபுல் காம்பினேஷனாக அது வரும். இல்லைனா அட்லீஸ்ட் கான்வேவாவது எப்படி எத்தனை வர பார்க்கணும். ஏன்னா ருத்ராஜ் செம்ம ஃபார்மில் இருக்கார், ரெண்டு ஃபிஃப்டி போட்டிருக்காரு, அவர் நல்லா டச்சில் இருக்கார், ஓப்பனிங் ஆடலாம். ரச்சின் கொஞ்சம் அக்ரெசிவாக ஆக்சிலேட் பண்ணி ஆடணும். பட் ரெண்டு பேருக்கும் மிச்சல் ஸ்டார்க்கை தாக்க இது இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக ஸ்டார்க் டென்ட் கிரியேட் பண்ணுவார், டெட்லியாக இருப்பார். ஸோ இவங்க மிச்சல் ஸ்டார்க்கு எப்படி ஆட போகிறாங்க. மற்றபடி மிச்சல் ஸ்டார்க் ஆடிட்டா கண்டிப்பாக நல்லா செட் பண்ணுறாங்கன்னு தோணுது. ஏன்னா ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் ஆடக்கூடிய கெப்பாசிட்டி ரெண்டு பேர்கிட்டையும் இருக்குது. ஸோ ருத்ராஜ் அண்ட் ரச்சின் ரெண்டு பேரும் ஓப்பனிங் வரணும். ஆனால் அட்லீஸ்ட் இவங்க திருப்பாத்தி கூட தான் போக போகிறாங்க. பட் இந்த சேஞ்சை பண்ணால் கண்டிப்பாக சிஎஸ்கே ஓப்பனிங் பார்க்க சூப்பராக இருக்கும். கான்வே வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். பட் ருத்ராஜ் ரச்சினில் யாராவது ஒருத்தர் ஃபிஃப்டி பண்ணோம், பவர் பிளேயில் ஃபிஃப்டி மேலே தான்னா நல்லா தான் இருக்கும். அந்த சைடு ஒரே சிம்பிள் தாங்க, ஒருத்தர் சென்சிபிளாக ஆட போகிறார், ஒருத்தர் அக்ரெசிவாக ஆட போகிறார். Fraser McGurk and Faf du Plessis. Fraser McGurk பார்த்தீங்கன்னா அடிச்சா பட்டா பாகம் பராட்டிலேயும் கைண்ட் ஆஃப் பிளேயர். அவருக்கு மாட்டிச்சுன்னா அடிச்சு, பட் அதிசயம் எஸ்ஆர்ஹெச் கூட முப்பத்தஞ்சு பால்னா ஃபேஸ் பண்ணி ஒரு நாற்பது ரன் தான் அடிச்சார். அது ஒரு வித்தியாசமான ஃப்ரேசர் மெக்கர்க். பட் சிஎஸ்கேல ஒன் கியர் தாங்க, பட்டா பாகம் பராட்டிலேயும் கலிலையும் அதே மாதிரி யார் ஓட்டனா இல்லை யார் பட போகிறாங்கன்னு தெரில. பட் கண்டிப்பாக கலியில் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுவாங்க. டூப்ளசி எங்கேயா நம்ம கூட வந்து சம்பவம் செஞ்சிருவான்னு பயமாக இருக்குது. ஆர்சிபி ஆடும்போதே நம்ம கூட ஃபிஃப்டி போட்டார், இங்கே திரும்பி வந்து போட்டால் மனசு வலிக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு டூப்ளசி தான் டெட்லி பிளேயராக இருப்பார். ஏன்னா சிஎஸ்கேக்கு பற்றி அவருக்கு எல்லாருக்கும் தெரியும், பிச்சு பற்றியும் தெரியும். ஸோ கண்டிப்பாக டூப்ளசி இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பவர் இல்லை சிக்ஸ்டி ப்ளஸ் தான்ட்டா டெல்லியை அடிச்சுக்க ஆளே இல்லை, செம்ம பேர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் தீபக் கூட எவ்வளவோ பேசிட்டோம், இனி வேலைக்காகாது. ராகுல் திரிபாதி எதுக்கு இவங்க ஓப்பனிங் அனுப்புறாங்கன்னு தெரியல. Once upon a time Rising Pune Super ஜெயிண்ட்டுக்கு சூப்பராக ஆடினார். அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்குமே ஆட வச்சாங்க. பட் அவருக்கு அப்புறம் செட் ஆகலன்னு ஒன் டவுன் அமிச்சிட்டாங்க, டூ டவுன் அமிச்சிட்டாங்க. அங்கேயுமே அவர் கன்சிஸ்டண்ட்டாக ஆடலை. இங்கே ப்ராப்ளம் என்னன்னா ராகுல் திரிபாதி ரன் அடிக்கிறாரு. பட் ஆனால் இப்போ அவர் ப்ரிஃபர்டு பொசிஷன் ஒன் டவுன். ஏன் சிஎஸ்கே திருப்பி திருப்பி ஓப்பனிங்லேயே ஆட வைக்கிறாங்கன்னு தெரியல. ஃப்ளெமிங்கு இவங்க ஆர்பிஎஸ்ல இருந்திருக்காங்க தெரியும். பட் இப்போ சீனா சினாரியோ வேறு, ஒன் டவுன் ஆட வைக்கலாமே, ஏன் ஆட வைக்க மாட்டாங்க? நல்ல பிளேயர் தான். சிவம் துபே பற்றி சிம்பிளுங்க, சிவம் துபே தாங்க டென்ட் கிரியேட் பண்ணும் சிஎஸ்கேல, மற்றபடி ஹிட்டரே கிடையாது. டூபே, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் எப்படியாவது அடிச்சிட்டாங்கன்னா டெல்லி ஒரு கை வஞ்ச மாதிரி. பட் டூபே அடிப்பாரா கேள்விக்குறி. ஏன்னா டூபே மேலே ரொம்ப ஃபார்ம் கன்சர்ன் இருக்குது, பார்ப்போம். இந்த சைடு மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், அபிஷேக் போரல். ஏன்னா அபிஷேக் போரல் வந்து இவருமே வந்து கொஞ்சம் டைம் எடுத்து ஆடுவார். பட் ஒன் செட்டில் ஆகிட்டான்னா நல்லா ஹிட் பண்ணுவார், ஹிட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. கேஎல் ராகுல் பற்றி சொல்லவே வேணாம், அவர் புது அவதார் எடுத்திருக்காரு, மிடில் ஆர்டரில் ஆட போகிறாரு, நம்பர் த்ரீ ஆர் ஃபோரில் தான் வர போகிறார். ஸோ எனக்கு இன்னொன்று கேஎல் ராகுலுக்கு சிஎஸ்கே பிடிச்ச டீம், மூணு நாலு ஃபிஃப்டி வச்சிருக்காரு. ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க மக்களே. கேஎல் ராகுல் சிஎஸ்கே ஒரு நல்ல matchup. So K L ராகுல் might come in to the picture in Chepauk. அவருக்கு ஏற்ற ஸ்டேடியம் சேப்பாக் வர டைம் எடுத்து அக்ரெசிவாக ஆடலாம். பட் அபிஷேக் போரலோட இன்னிங்ஸ் கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்டராக இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா டூப்ளசி, கேஎல் ராகுல் சீனியர் பிளேயர்ஸ் ஆடலாம். பட் ஃப்ரேசர் மெக்கர்க், அபிஷேக் மாதிரி போகிற மாதிரி பிளேயர்ஸ் இம்பாக்ட் கிரியேட் பண்ணால் சிஎஸ்கே கஷ்டப்படுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸுமே டெல்லிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தலை தோனி. தலை தோனி பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம், எல்லாம் கழுவி ஊற்றுனாங்க.
தலையை பற்றி. ஆனால் அவருக்கு மேலே முடியலை, முடிஞ்சதான் வந்து ஆடுவான்னு ஃப்ளெமிங் ஓப்பனாக இன்டர்வியூலேயே சொல்லிட்டாரு. ஆனால் ஆல்சோ ஆர்ஆர் கூட முன்னாடி வந்து ஆனார், ஃபிஃப்டீன்த் ஓவர் வந்து ஆனார். அவர் எவ்வளோ ட்ரை பண்ணார், மேட்ச் முடிக்க முடியல. பட் இந்த மாதிரி தோனியை தான் நம்ம இனி பார்க்க போகிறோன்றதை மட்டும் மனசில் வச்சுட்டு மேட்ச் பாருங்கள். முன்னாடி வரணும், பட்டன் வரணும், அடிச்சு கொடுக்கணும்னு எஃபர்ட் போடாதீங்க. நாற்பத்தி நாலு வயசாகுது, அவரும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு சிங்கிள்ஸ் டூஸோட அடிக்கிறதுக்கு. He will do his best, நம்புங்க. தலை தரிசனம் இருக்குது கண்டிப்பாக சேப்பாக்கல. டெல்லி வேறு ஒரு பிடிச்ச ஆப்பனன்ட், அடிச்சு கொடுப்பான்னு நம்புறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சைட் டெல்லியோட ஃபினிஷிங் பற்றி பார்த்தீங்கன்னா one and only hero Ashutosh Sharma தாங்க. அக்ஷர் பட்டேல் ஸ்டப்ஸ் எல்லாம் இருந்தாலும் அசுதோஷ் சர்மா மேலே தான் ஃபுல் கண்ணும் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு எல்எஸ்ஜியோட. செகண்ட் இன்னிங்ஸில் அவருக்கு பேட்டிங் ஆட, செகண்ட் மேட்ச்சில் அவருக்கு பேட்டிங் ஆட இதுவே இல்லை, அது முன்னாடியே முடிச்சிட்டாங்க டெல்லி. ஸோ அதனால் Ashutosh Sharma will be the key factor for Delhi when it comes to chasing or setting a good score in first batting நான் சொல்வேன். ஏன்னா அக்ரெசிவாக அடிச்சு ஆடக்கூடிய கெப்பாசிட்டியும் இருக்குது, சிங்கிள்ஸ் டூஸ் டாட் பால்ஸ் ஆடி டைமை இது பண்ணுற இதுவும் இருக்குது. ஸோ செம்ம பிளேயராக இருப்பார் அசுதோஷ் சர்மா. கண்டிப்பாக சிஎஸ்கே அகேன்ஸ்டாக இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஆனால் டெல்லியோட டெப்த் இன்னுமே வீக்காக தான் இருக்குது. பட் அசுதோஷ் சர்மா காப்பாற்றுவாரா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஓவரால் பேட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமும் ஈக்குவலாக தாங்க இருக்குது. சரி வாங்க ஆல்ரவுண்டர்ஸ்குள்ளே போவோம். இங்கே தான் டிஃப்ரென்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ சிஎஸ்கேயோட ஆல்ரவுண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர், ரவீந்திர ஜடேஜா அண்ட் ரவி அஸ்வின். ஏன்னா பேட்டிங்கில் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது, ரெண்டு டீமுமே பவர்ஃபுல்லாக தான் இருக்காங்க. டெல்லி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தெரியுறாங்க. விஜய் சங்கர் இப்போ தான் ஃபஸ்ட் மேட்ச் பிளேயிங்லாம் விளாட்றாரு. எப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அப்புறம் இப்போ தான் சிஎஸ்கே ஆடுறாரு. ஸோ நல்லா ஆனார், நல்லா சிக்ஸ் அடிச்சார், பட் டக்குன்னு அவுட் ஆயிட்டாரு, நல்லா கேட்சும் முடிச்சார். ஸோ விஜய் சங்கர் மேலே கொஞ்சம் டைம் கொடுங்க. ஹூடாக்கு அவ்வளோ டைம் கொடுக்கும்போது விஜய் சங்கர் கொடுக்கலாம். Hope he will deliver. Next பார்த்தீங்கன்னா அஸ்வின் அண்ட் ஜடேஜா என்னன்னு தெரில, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போகிறாங்க சேப்பாக்கில். மும்பை மேட்ச்சில் சூப்பராக போட்டாங்க, பட் ஆர்சிபி மேட்ச்லையும் அடிச்சிட்டாங்க. ஜி அண்ட் ஆர்ஆர் மேட்ச்லேயும் அஸ்வின் அடிச்சிட்டாங்க. ஏன் தெரியல, அஸ்வின் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அவர் கம்பேக் கொடுப்பார். அவருக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்காரு, கம்பேக் கொடுப்பாரு நம்புங்க. அவர் ரிலீஸ் பண்ணுற அளவுக்குலாம் அவர் ஒன்றும் இல்லை, ஒர்த்து தான் நைன் பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோருக்கு. ஜடேஜா வந்து பேட்டிங்கில் வந்து இப்போ கொஞ்சம் அடிக்கிறார், பட் பவுலிங்கில் ஏன் அவர் நம்ப மாட்டாங்கன்னு தெரியல. ஆர்ஆர் கூட சூப்பராக போட்டு ரெண்டு ரெண்டு ஓவர் பத்து ரன் தான் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அவர் தரவே இல்லை. ஜடேஜா அஸ்வின் நூறு பன்னெண்டு ஓவர் சேப்பாக்கில் போடலன்னா சிஎஸ்கே ஜெயிக்கவே மாட்டாங்க. நான் இப்போ எழுதி தரேன். ஜடேஜா நூறு அஸ்வின் சேப்பாக்கில் பன்னெண்டு ஓவர் போட்டே ஆகணும். அந்த எப்போ விக்கெட் எடுக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. இந்த சைடு ஆல்ரவுண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் கேப்டன். இவர் என்னன்னு தெரியல, அதிசயம் எக்ஸ்பென்சிவாக போனார் எஸ்ஆர்ஹெச்சோட. அரௌண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ரன்ஸ் கொடுத்தாரு. அனிகேத் வர்மா சூப்பராக அடிச்சு கொடுத்தாரு. But Axar Patel as a captain is doing well. கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஒரு மேட்ச் டென்ஸாக போச்சு, ஒரு மேட்ச் கம்ஃபர்டபுளாக இருந்தது. But anyways Axar Patel will always will the hit. ஏன்னா சிஎஸ்கே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டீம் ஆடும்போது கண்டிப்பாக கஷ்டப்படுவீங்க எஸ்ஆர்ஹெச் கம்பேர் பண்ணால். ஸோ அக்ஷர் பட்டேல் as a captain என்ன பண்ணணும்னு பார்ப்போம். பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் நல்லா எல்லா பொசிஷன்லேயும் ஆட ஃப்ளெக்சிபிளாக இருக்காரு. ஸோ மேபி ப்ரெஷர் சுச்சுவேஷன் வந்தால் அவர் பேட்டிங் எடுக்கும். பவுலிங்கில் நாலு ஓவர் கண்ணுங்க, முப்பது மேலே தர மாட்டார். பட் சிஎஸ்கே இவர் அடிச்சிட்டா டெல்லிக்கு ஸ்பின்னில் ஒரு கை உடஞ்ச மாதிரி அது நடக்குதான்னு பார்ப்போம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா விப்ராஜ் நிகம் யங் சென்சேஷன் சொல்லி ஆகணும். இருபத்தோரு வயசு தான் ஆகுது, செம்ம ஃபைண்டுன்னு சொல்லுவேன் டெல்லிக்கு. லெக் ஸ்பின் போடுறாரு, பாலை நல்லா கூகுளையும் பண்ணுறாரு. பேட்டிங்கில் நல்ல ஹிட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது, செம்மையாக சொல்கிறேன், சரியான ஹிட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது, செம்ம பிளேயர் இவர். ஸோ இவர் டெல்லி நல்லா குரூம் பண்ணுவோம். சேப்பாக்கில் இவர் போடுற லென்த்து கண்டிப்பாக அடிச்சிருவாங்க. ஏன்னா இவர் கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் லென்த்லாம் போடுவார். அப்படி போட்டால் அடிச்சிருவாங்க. கொஞ்சம் உள்ள ஃப்ளாட்டராக பண்ணும், கொஞ்சம் டிசீவ் பண்ணும். அப்போ தான் சிஎஸ்கே பேட்ஸ்மேன் கொஞ்சம் டஃப் ஆகும், இல்லைன்னா அடிச்சிருவாங்க. பேட்டிங்கில் இவர் என்ன பண்ணான்னு பார்ப்போம். பட் சேப்பாக்கில் இவர் கண்டிப்பாக அசிஸ்டன்ஸ் இருக்கும். ஃபாரின் ஆல்ரவுண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா டோனன் ஃபெரேரா வாய்ப்பே இல்லை. ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் நல்லா தான் ஆடுறாரு, ஸோ அவரே ஆட வைப்பாங்க. சொல்ல முடியாது. ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸுக்கு இங்கே நீங்கள் ஒரு ரெண்டு ஓட் கூட தள்ளி ஓட்டலாம். ஆனால் மும்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல அப்படி தான் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி டெல்லி பண்ண வாய்ப்பும் இருக்குது. பட் ஸ்டப்ஸ் ஆஸ் அ பேட்ஸ்மேனாக நல்லா தாங்க பண்ணியிருக்காரு. கொஞ்சம் டைம் ஆகும் செட்டில் ஆக. ஒன் செட்டில் ஆகிட்டான்னா கண்டிப்பாக அண்ணாத்தோட ஷாட் ஆடுவார். நல்லா ஹிட்டிங் கெப்பாசிட்டியும் இருக்குது. பட் டெல்லிக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றதா அது ஒரு ஃபினிஷிங் தான். ஏன்னா அக்சர் பட்டேல், ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ், அசுதோஷ் சர்மா நீங்கள் அந்த அளவுக்குலாம் நம்ப முடியாது. ஒரு டெட்லி பேரும் கிடையாது. சப்போஸ் டாப் ஆர்டர் ஒரு one or two three wicket சீக்கிரம் விட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த டீம் கஷ்டப்படுவாங்க. அசுதோஷ், ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் என்ன பண்ணுவாங்க பார்ப்போம். ஸோ கொஞ்சம் ஆல்ரவுண்டிங்கில் சிஎஸ்கே ஆல்ரவுண்டர்ஸில் கொஞ்சம் ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா போடலாம். பவுலிங்னு வந்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் அன்சுல் கம்போஜ் சிஎஸ்கே ஆட வைங்க ஆட வைங்கன்றேன். பட் யாருக்கு பதிலாக ஆட வைப்பாங்க அதுதான் ஒரு கேள்விக்குறியாகவே போகுது. எவ்வளவோ ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் பிளேயிங் லோன் நல்லா இருக்குது. கைட்டு ஆள் இல்லாதனால அன்சுல் ஆட முடியல. I feel for him. நல்ல பிளேயர், நல்ல டேலண்ட், சீக்கிரம் ஆடினா நல்லாயிருக்கும். கலீல் அஹமத் சூப்பராக போகிறாருங்க. சீரியஸாக சொல்லலாம், சூப்பராக போகிறாரு. மேட்ச் ஆன் மேட்ச் அவர் எக்கானமி அந்த எயிட்டில் தான் இருக்குது, இல்லை எயிட் தான் இருக்குது. சூப்பராக போகிறாரு. டெத்தில் மட்டும் நல்லா போனோம். பவர் பிளேயில் பாவங்க, அவருக்கு சப்போர்ட் கொடுக்க ஆளே இல்லை. அவர் மட்டும் நல்லா போகிறாரு, மற்றபடி யாருமே இல்லை. ஸோ கலீல் அஹமத் செம்ம ஃபைண்டு சிஎஸ்கேக்கு நல்லா நல்ல லென்ஸ் போகிறாரு. And also ex D C player வேறு. ஸோ அவர் டீமுக்கு அகேன்ஸ்டாக பர்ஃபார்ம் பண்ணணும்னு கண்டிப்பாக அந்த வெறி இருக்கும். கலீல் சூப்பராக போட போகிறான்னு நினைக்கிறேன். சேப்பாக்கில் let's see. இந்த சைடு டெல்லி போலிங் இருக்கே, நட்ராஜன் வந்துட்டா செம்ம ஸ்ட்ராங் ஆகிடுங்க இந்த டீம், கன் டீம். ஏன்னா ஆல்ரெடி மோஹித் சர்மாவும் முகேஷ் குமார் நல்லா தான் போடுறாங்க. எக்கானமி அண்டர் டென், இந்த காலத்தில் எக்கானமி நீங்கள் அண்டர் டென் வச்சாலே நல்லா போடுறாங்க டி டுவெண்ட்டியில். ஏன்னா ரன்ஸ் மானாவாரியாக போகுது. ஸோ let's see. ஏன்னா மோஹித் சர்மா சிஎஸ்கே எக்ஸ் பிளேயர், அவருக்கு எப்படி போடணும்னு தெரியும். பட் ஃபைனலில் அடி வாங்கினார், அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வராரு. அதே மாதிரி முகேஷ் குமார் பவர் பிளேல ரெண்டு, டெத்தில் ரெண்டு ஓரளவு போட்டுவார். ஆனால் நட்டு ஃபிட்டு மட்டும் நியூஸ் வந்ததுன்னா இது ஒரு கன் பவுலிங் அட்டாக்காக இருக்கும். மிச்சல் ஸ்டார்க் இல்லாமே இதெல்லாம் செம்மையாக இருக்குது. பட் சேப்பாக்கில் நட்டராஜனோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். பட் அவர் ஃபிட்டாக இல்லையான்னு தெரியல. பட் மோஹித் சர்மா இங்கே செம்மையாக இருக்கும். அவரோட back off slower ball deceive பண்ணுவார், அது ஒர்த்தாக இருக்கும். முகேஷ் குமார் மேபி எக்ஸ்பென்சிவாக போகணும்னு தோணுது. பட் இந்த ரெண்டு பேரில் ஒரு மூணு நாலு விக்கெட் பேசஸ் எடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட செல்லப்பிள்ளை பத்திரானா ஸ்லோவாக இப்போ தான் ஃபார்முக்கு வராரு. கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. அவர் பவர் பிளேயில் போடக்கூடிய பவுலராக சிஎஸ்கே மாற்றணும். ஏன்னா நிறைய எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க பவர் பிளேயில் பத்திரானா போடணும், ஏன்னா ஒரு ஃபாரின் பேசரே இல்லை, ஓட்டனா நம்ப முடியாதுன்னாங்க. பத்திரானாவுமே நம்ப முடியாதான். But has the ability, has the capacity, has the skills. அதனால் அவர் கண்டிப்பாக பவர் பிளேயில் போகிற பவுலராக நம்ம டெவலப் பண்ணலாம், க்ரூம் பண்ணலாம். டெத்தில் சூப்பராக போகிறாங்க பத்திரானா, கவலையே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு டெல்லியோட லாஸ்ட் டைம் ஆடும்போது அரௌண்ட் த்ரீ விக்கெட்ஸ் எடுத்தார். ஸோ மேபி சிஎஸ்கேவோட எக்ஸ் ஃபேக்டராக பவுலிங்கில் கலீலை தாண்டி பத்திரானா இருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, வேறு யாரும் இல்லை. எல்லிஸ் மோஸ்ட்லி ஆட மாட்டாங்க, சப்ஸ்டியூட் தான் எல்லிஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் செம்ம ஃபார்மில் இருக்கார். அவர் நாற்பது ரன் போகக்கூடிய பவுலர் தாங்க. நீங்கள் அவர் ஓடிஐ டெஸ்ட்டில் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சி எதிர்பார்க்க முடியாது. தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி போகக்கூடிய பவுலர் தான் மிச்சல் ஸ்டார்க். ஆனால் கண்டிப்பாக will give you the crucial wickets in power play and அந்த மாதிரி எஸ்ஆர்ஹெச் கூட நீங்கள் பார்த்தீங்க ஹெட்டு, நிதிஷ் ரெட்டிலாம் எடுத்தார். ஸோ அந்த மாதிரி கீ விக்கெட்ஸ் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் சிஎஸ்கே கைன்ஸ்டாவுமே நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு சில பேட்ஸ்மேன் கூட. ஈவன் ருத்துராஜ் கேக்வாடோட இருக்கட்டும், ரச்சினோட இருக்கட்டும், கான்வே, திரிபாதி, கண்டிப்பாக ஸ்டார்க் ஃபயர் ஆகிட்டான்னா கண்டிப்பாக விக்கெட் எடுப்பார். பட் அந்த மாதிரி சர்ஃபேஸில் அவர் என்ன மாதிரி லென்த் போட போறான்னு தெரியல சிஎஸ்கேல. ஏன்னா எக்ஸ்பென்சிவாகவும் போக வாய்ப்பு இருக்குது, விக்கெட் எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டார்க்கோட நாலு ஓவர் ரொம்ப குரூஷியல் டெல்லிக்கு. அதை பேங்க் பண்ணி தான் அவங்களோட பவுலிங்கே இருக்குது.
லாஸ்ட் பட் not least ரெண்டு டீமோட ஸ்பின்னர்ஸ். இங்கே தான் மேட்சே டிசைட் ஆகும் மக்களே, இங்கே தான் டிசைட் ஆக போகுது. அஸ்வின் ஜடேஜா இப்பயே சொல்கிறேன், நாலு நாலு ஓவர் போடணும். போடலைன்னா ஒன்றா நம்பர் ஒரு பேக் ஃபயர் டிசிஷனாக போகும் ருத்துராஜ் கிட்டேருந்து. நூர் அஹமத் இருக்கிற ஃபார்மில் அவர் கைக்கு கொடுத்தாலே ரெண்டு விக்கெட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மூணாவது விக்கெட்டு அவர் எப்படியாவது மேஜிக் பண்ணி எடுத்துவார். ஸ்ரேயஸ் கோபால் ரொம்ப பாவம், நல்ல லெக் ஸ்பின்னர், ஆட வாய்ப்பு இல்லை, பிளேயிங் லெவன் ஃபுல். ஆனால் நூர் அஹமத் டென் க்ரோஸுக்கு ஒர்த்துங்க. எல்லா மேட்சும் விக்கெட் எடுக்கிறார். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு மூணு, செகண்ட் மேட்ச் நாலு, தேர்ட் மேட்ச் ரெண்டு, செம்ம ஃபார்மில் இருக்கார் நூர் அஹமது. என்ன தான் அவர் economy eight eight point five இருந்தாலும் கண்ணுங்க, உங்களுக்கு மூணு விக்கெட் எடுத்துட்டா வேறு என்னங்க வேணும்? டி டுவெண்ட்டி ஸ்டாண்டர்ட்ஸில் செம்மையாக போகிறார் நூறு. பட் அவருக்கு சப்போர்ட் கொடுக்கணும் ஜடேஜா, அஸ்வின். இந்த சைடு டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் ரீசெண்டாக அடிச்சிட்டாங்க எஸ்ஆர்ஹெச்சோட. எனக்கு சரியான shock, but will come back. செம்ம சாம்பியன் போலர் அக்ஷர் பட்டேல். ஸோ அவரோட நாலு ஓவர் எக்கானமிக்கல், குல்தீப் அதோட நாலு ஓவர் தான் இங்கே மேட்ச்சு. ஏன்னா சிவம் துபே ஒன்ஸ் குல்தீப் அடிச்சிட்டான்னா கண்டிப்பாக குல்தீப் கை உதறும். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஒன்ஸ் குல்தீப் அதை நீங்கள் செட்டில் ஆக விட்டிங்கன்னா அவள் தான், அவர் சூப்பராக போடுறார். இல்லைனா அவர் கொஞ்சம் ப்ரெஷரில் போவார். ஸோ எனக்கு தெரிஞ்சு டெல்லி ஜெயிக்கணும்னா விப்ராஜ் நிகம், அக்ஷர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ் இவங்களோட ஓவர் ஸ்பின் டென்னோ டுவெல் ஓவர்ஸோ ஸ்பின்னோ எவ்வளோ போட போகிறாங்களோ அதுக்கு கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும் டெல்லி. இல்லை எக்ஸ்பென்சிவாக போயிட்டாங்கன்னா ஃபாஸ்ட் பாலர்ஸால் என்ன பண்ணாலும் இந்த பிச்சில் கம்பேக் கொடுக்க முடியாது. Only spinners can save them. So Delhi spinners என்ன பண்ணாங்க பார்ப்போம். இவங்களை நம்பி தான் மேட்சே இருக்குது. So Kuldeep and Axar will play key role. அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பார்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ prediction time. So on paper பார்த்தீங்கன்னா டெல்லி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து என்ன தான் ரெண்டு மேட்ச் தோத்தாலும் they known for their comebacks and Chepauk is their home ground. They know how to come back and they know how to give a comeback. So எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஈக்குவல் பாய்ஸ்டாக மேட்ச்னு போகிறேன். சிம்பிளுங்க, சேசிங் எடுக்கிற டீம் அண்ட் நிறைய ஓவர்ஸ் ஆஃப் ஸ்பின் டைட்டாக போகிற டீம் கண்டிப்பாக இங்கே ஜெயிக்க போகுது. So I am backing C S K to win. என்னமோ தெரியல, சிஎஸ்கே வின் பண்ணணும்னு தோணுது. C S K fifty one D C forty. இது ஏன் ப்ரிடிக்ஷன் தப்பாக இருந்தோ ரைட்டோ உங்கள் கமெண்ட் செக் உங்கள் ப்ரிடிக்ஷனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எந்த எப்படின்னு சொல்லுங்கள். நான் ஏன் C S K fifty one D C forty nine சொல்கிறேன்னா, சிஎஸ்கேன்ற டீம் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸுக்கு ஃபீல் பண்ண மாட்டாங்க. But two or three losses தொடர்ந்து வந்தால் கண்டிப்பாக they will feel and கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராட்டஜி அண்ட் சேஞ்சஸ் பண்ணுவாங்க. நம்ம நிறைய சொல்கிறோம், பேட்டிங் ஆர்டர் பவர் இல்லை, பவுலிங் ஆர்டரில் சப்போர்ட் இல்லை, ஆர்டர் மாற்றணும், இவ்வளோ சொல்கிறோம். பட் அவங்க அதே டீமை தான் போவாங்க. பட் அந்த அதே டீம்லேயே ஏதோ ஒரு மேஜிக் கிரியேட் பண்ணி ஜெயிப்பாங்க. அதுதான் சிஎஸ்கே. ஸோ அதை நான் எதிர்பார்க்குறேன் இந்த மேட்ச்சில். Let's see நடக்குதான்னு பார்ப்போம். சிஎஸ்கே ஜெயிக்கணுங்க, ஏன்னா அப்போ தான் டோர்னமெண்ட் பார்க்க நல்லாயிருக்கும். சிஎஸ்கே மாதிரி டீம்லாம் ஜெயிச்சா தான் இருக்கு மீதி இருக்கிற டீமுக்கு பயம் வரும். ஸோ அது நடக்குதான்னு பார்ப்போம். அண்ட் சிஎஸ்கே ஜெயிக்கணும்னு ஆசை தான். பட் ஆன் பேப்பர் டெல்லி பார்க்க சீரியஸ்லி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, சிஎஸ்கேவோட ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நான் சிஎஸ்கே ஃபிஃப்டி ஒன் கொடுக்குறதே அவங்க ஹோம் அட்வான்டேஜ்னால மட்டும்தான் நான் அவங்களுக்கு ஃபிஃப்டி ஒன் கொடுக்குறேன். அது ஈஸியாக டெல்லி சொல்லுவேன். டெல்லி அந்த அதர் சைட் சூப்பராக ஆடுறாங்க மக்களே, நீங்கள் வந்து கிரெடிட் கொடுத்தே ஆகணும். அக்ஷர் பட்டேல் என்ன தான் புது கேப்டனாக இருந்தாலும் செம்ம டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பிளேயிங் லோனுமே கன்னாக இருக்குது. ஏன்னா Natarajan was one of the star bowlers for S R H last year perform பண்ண, அவர் இல்லாமல் இவங்க இவ்வளோ தூரம் நல்லா போகிறாங்க. டூ ஹண்ட்ரட் கொடுத்தாலுமே நட்ராஜன்லாம் வந்துட்டா இன்னும் கன்னாயிடும் போலிங். ஸோ டெல்லி வந்து பயப்படவே தேவையில்லை, சூப்பராக ஆடுறாங்க கிரிக்கெட்டு. சிஎஸ்கே மாதிரி ஒரு டீம் தோக்கடிச்சா அவங்களோட கான்ஃபிடன்ஸ், அவங்களோட மொரல் எங்கேயோ ஏறும். அண்ட் அவங்கள கையிலே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு டீமாக ஆயிடுவாங்க டெல்லி. பட் இது ஏர்லி டேஸ் தான், பட் என்னன்னா நடக்கலாம். But I'm damn sure Delhi Capitals will give a tough fight. அவங்க ஜெயிச்சாலும் சந்தோஷம். பட் சிஎஸ்கே ஹோம் அட்வான்டேஜ் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ப்ரிடிக்ஷன் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. அவ்வளோ தான் வீடியோ ரெண்டு பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஐபிஎல் கண்டென்ட் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பார்க்க பாருங்கள். உங்களோட ஒப்பீனியன் எல்லாமே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். You are always free to open. அதே மாதிரி ஷார்ட்ஸ் ரிவ்யூ வந்து ரிவ்யூ வந்து ஷார்ட்ஸாக வரும். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ரொம்ப நன்றி மக்கள்.